ஆன்ம உலகத்தில், பிரபஞ்சத்தில் உள்ள அவ்வளவு தாட்ஸ், அவ்வளவு ஞானமும் அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கின்றது. ஆன்மாக்கள் தங்களுடைய லைஃப் ரிவ்யூ மூலமாக என்ன மாதிரி வாழ்க்கையை நடத்தினால் என்ன விளைவுகள் வரும் என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக பார்த்திருக்கிறார்கள். அது மட்டும் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ், அதாவது ஒரு ஆன்மாவுடைய பிறவிகளில் உள்ள விளைவுகளை மட்டும் பார்க்க முடியாது. இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல எல்லா ஆன்மாக்களுடைய எத்தனையோ எத்தனை பிறவிகள் எடுத்திருக்கிறார்களோ அவ்வளவு பிறவிகளுடைய அந்த முடிவை எடுக்காமல் வேற முடிவை எடுத்திருந்தால் எப்படி நடந்திருக்கும் என்றெல்லாம் கூட அவர்களுக்கு அவ்வளவு விவரமாக எல்லா விஷயங்களும் தெரியும். ஆன்ம குடும்பத்துல உள்ளவர்கள் தான் அநேகமாக இவர்களோட அந்த முக்கியமான நபர்களாக பிறப்பார்கள் இவருடைய வாழ்க்கையில இந்த பூமிக்கு வரும்போது. அப்ப அவர்களோடும் கலந்து ஆலோசித்து அந்த ஆன்மா ஆன்ம உலகத்துல அந்த கைட்ஸ் இருப்பாங்க பாருங்க, அந்த முதிர்ந்த ஆன்மாக்கள், அவங்களோடையும் ஆலோசித்து எந்த எந்த அஹ் கர்மாக்களை கொண்டு வர போறோம், அந்த ஆங்கிள கொஞ்சம் குறைச்சு அடிச்சிருந்தா அந்த கோலுக்குள்ள போயிருக்குமோ, இல்லாட்டா அதை வந்து நம்ம அவன் அவன் தடுத்திருக்க முடியாதே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அவருக்கு அப்படியே அதை ரீப்ளே பண்ணிட்டே இருக்கும். ஏன்னா அதை உடனே திருப்பி செய்யணும், அந்த மேட்சை திருப்பி ஒருக்கும் ஆடினா என்ன மாதிரி இருக்கும்னு இந்த மேட்ச் திருப்பி திருப்பி கண்ணு முன்னால போகும். அப்ப அதை சரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவசரம் தோணும் பாருங்க. அதே மாதிரிதான் அந்த ஆன்மாக்களுக்கு சில ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கல, அந்த பாடத்தை கத்துக்கல, அந்த வா அந்த அந்த பிறவியை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற உணர்வு வர்றப்போ அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்பாங்களாம். பிரபஞ்சத்திற்கும் பிதாமக பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு, பிஎம்சி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இன்று ஆன்மாக்கள் ஏன் பூமிக்கு பிறவி எடுக்கிறார்கள், அதற்கு முதல் முன்பு என்ன மாதிரி ஆன்ம திட்டம் என்றால் என்ன, அதில் என்னத்தை வகையறுத்து கொண்டு என்னென்ன விளக்கங்கள், என்னென்ன அனுபவங்களை பெற வேண்டும் என்றெல்லாம், எதையெல்லாம் எதன் அடிப்படையில் ஆன்ம திட்டம் அமைந்திருக்கிறது என்பதை பற்றியும் விவரமாக பார்ப்போம். ஆன்ம உலகத்தில் ஆன்மாக்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அந்த ஒன்னஸ் கான்சியன்ஸ்ல, அதாவது ஒருமையில் இருக்கிறார்கள், அன்பில் திளைத்திருக்கிறார்கள், மூழ்கி இருக்கிறார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். ஆன்ம உலகத்தில், அதாவது பிரபஞ்சத்தில் உள்ள அவ்வளவு தாட்ஸ், அவ்வளவு ஞானமும் அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கின்றது. ஆன்மாக்கள் தங்களுடைய லைஃப் ரிவ்யூ மூலமாக என்ன மாதிரி வாழ்க்கையை நடத்தினால் என்ன விளைவுகள் வரும் என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ், அதாவது ஒரு ஆன்மாவுடைய பிறவிகளில் உள்ள விளைவுகளை மட்டும் பார்க்க முடியாது. இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல எல்லா ஆன்மாக்களுடைய எத்தனையோ எத்தனை பிறவிகள் எடுத்திருக்கிறார்களோ அவ்வளவு பிறவிகளுடைய முழு விளக்கத்தையும், எப்படி நடந்தது, என்ன நிகழ்வுகள் நடந்தது, என்ன பாடங்கள் நடந்தது, அது மட்டுமல்லாமல் அந்த நடந்த மாதிரி இல்லாமல் அந்த முடிவை எடுக்காமல் வேற முடிவை எடுத்திருந்தால் எப்படி நடந்திருக்கும் என்றெல்லாம் கூட அவர்களுக்கு அவ்வளவு விவரமாக எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனா இது தியரட்டிக்கல் நாலேஜ் தான். அதனால அந்த அனுபவங்களை, அந்த பாடங்களை நடைமுறையில் இந்த பிசிக்கலா அனுபவிக்க வேண்டும், அனுபவித்து அதை அந்த அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பூமியில் பிறக்கிறார்கள். நேற்று நாம் பார்த்தோம், அங்க அன்பின், அது ஆன்ம உலகமே அன்பு அப்படின்னு சொல்றப்ப அந்த அன்பில் திளைத்திருக்கும் போது அந்த அன்பை பரஸ்பரம் அவர்கள் அன்பிலே இருப்பதால் அது அன்பை பரஸ்பரம் கொடுத்து வாங்கும் அந்த மாதிரி உணர்வுகள் அது எப்படி இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியாது. அந்த அனுபவம் இல்லை. அதற்காகவும் இந்த பூமிக்கு பிறக்கிறார்கள் என்றும் நேற்று பார்த்தோம். அடுத்ததாக அது மட்டுமல்லாமல் அந்த கர்ம கணக்கையும் தீர்ப்பதற்காகவும் பிறக்கிறார்கள். கர்மா அப்படின்னா நம்ம ஏற்கனவே தெரியும், கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். கர்மா என்பது காஸ் அண்ட் எஃபெக்ட். அதாவது நியூட்டன்ஸ் லாவின் படியே நமக்கு தெரியும், every action has a equal and opposite reaction அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும், நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களும், ஒவ்வொரு உணர்வுகளும், ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவு வேற எங்கேயோ ஒரு விளைவை ஏற்படுத்தினாலும் அது மறுபடியும் நம்மை தான் நோக்கி திரும்பி வரும். இதைத்தான் சொல்கிறார்கள். அதாவது நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் நமக்கே திரும்பி வரும். நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படியே பிரபஞ்சம் நமக்கு அப்படியே திருப்பி கொடுக்கும் என்று நாம் பார்த்திருக்கிறோம். இதைத்தான் இந்த கர்மா என்று சொல்கிறார்கள். அந்த சஞ்சித கர்மா என்றால் நம்மளோட ஒவ்வொரு பிறவியிலும் நாம் சேர்க்கக்கூடிய அந்த கர்மாவின் தொகுப்பு தான் சஞ்சித கர்மா என்பது. இந்த கர்ம கணக்கு எல்லாம் நம்முடைய காசல் பிளேன்ல நம்ம அங்கதான் இருக்கு. அங்கதான் ரெசர்வார் ஆஃப் நாலேஜ் அங்க எல்லாம் இருக்குது. அதுலதான் அந்த கர்ம கணக்கும் அங்கதான் இருக்குது. ஆனா ஒவ்வொரு முறையும் நாம் பிறக்கும் போது சஞ்சி சஞ்சித கர்மாவிலிருந்து எந்த எந்த கர்மாவை எவ்வளவு கர்மாவை குறை தீர்க்க போகிறோம் என்று சொல்லி ஒரு சின்ன ஒரு மூட்டையை எடுத்துக்கொண்டு வர்ற மாதிரி அதை நம்ம ஒரு பிறவிக்கு கொண்டு வரோம். அதைத்தான் பிராரப்த கர்மா என்று சொல்கிறார்கள். அந்த கர்மா வந்து நம்முடைய அந்த எனர்ஜி பாடியில தான் ஸ்டோர் பண்ணப்பட்டிருக்கும் என்றும் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்போ அந்த பிறவி எடுப்பதற்கு முன்பு அங்க ஒரு ஆன்ம திட்டம் என்று போடுவோம். இப்போ ஒரு வீடு வீடு கட்டுறதுன்னு சொன்னா நம்ம வந்து இவ்வளவு டீட்டெயிலா நம்ம வந்து ஆர்கிடெக்டோட ஒரு மீட்டிங் வச்சு நமக்கு என்னென்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் வேணும் என்றெல்லாம் சொல்லி நம்ம டீட்டெயிலா ஒரு ஒரு பிளான் போடுவோம் தானே. அதே மாதிரி தான் ஒரு ப்ளூ பிளான், ப்ளூ பிரிண்ட் அங்க வந்து ஆன்ம உலகத்துல ஒரு பிளான் போடுகிறோம். அந்த பிளான்ல வந்து அந்த யார் அந்த ஆன்மா பிறக்கப்படுறார்களோ அவர்கள் மட்டும் இல்ல, அவர்கள் இந்த தன் அவரோட குடும்ப ஆன்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோடும் சேர்ந்து, ஏனென்றால் அவர்களும் அந்த பூமியில பிறப்பார்கள். ஏன்னா அந்த ஆன்ம குடும்பத்துல உள்ளவர்கள் தான் அநேகமாக இவர்களோட அந்த முக்கியமான நபர்களாக பிறப்பார்கள் இவருடைய வாழ்க்கையில இந்த பூமிக்கு வரும்போது. அப்ப அவர்களோடும் கலந்து ஆலோசித்து அந்த ஆன்மா ஆன்ம உலகத்துல அந்த கைட்ஸ் இருப்பாங்க பாருங்க, அந்த முதிர்ந்த ஆன்மாக்கள், அவங்களோடையும் ஆலோசித்து எந்த எந்த அஹ் கர்மாக்களை கொண்டு வர போறோம், அது மட்டுமல்லாமல் என்ன அனுபவத்தை பெற வேண்டும், என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அஹ் அந்த பாடத்துக்கு அந்த பாடத்தை நாம் அத கற்றுக்கொள்ளும் வகையில் என்ன என்ன மாதிரி வாழ்க்கை தேர்ந்தெடுக்க போகிறோம், அது மட்டுமல்லாம அந்த வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுகள் அதையெல்லாம் பத்தி ரொம்ப டீட்டெயிலாக ஒரு ஒரு பிளான் அங்க போட்டுதான் வருவாங்க. சில சமயங்கள்ல ஆன்மாக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய சஞ்சித கர்மால நிறைய சேர்ந்துருத்து அப்படின்னு உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் நிறைய கர்மாவை கொண்டு போறேன், இந்த முறை நான் வந்து கொஞ்சம் கூட கர்மாவை கொண்டு போறேன் தீக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றப்போ அங்க கைட்ஸ் பார்த்து சொல்லுவாங்க என்னன்னா, ரொம்ப அதிகமாக கொண்டு போனா உங்களால வாழ்க்கை ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும், அவங்கள தாங்க முடியாது, அதனால அதை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, சில ஆன்மாக்கள் வந்து ஒரு ஒரு பிறவி எடுத்துட்டு முடிந்து மேல வருவாங்க இல்லையா, மேல வந்த உடனே அவங்களுடைய லைஃப் ரிவ்யூ பாக்குறப்போ அவங்களுக்கு என்ன தோணும்னா, ஐயோ இதில் இந்த தவற விட்டுட்டோமே, இதுல வந்து தப்பா பண்ணிட்டோமே, இந்த ஒரு ஒரு பிறவியை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு ஒரு பொறுமையின்மை, அதாவது அவசரம். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உடனே நான் ஒரு ஒரு பிறவிக்கு போறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா அது உடனே முடிக்கணும், அதை தப்பா பண்ணிட்டேன் தானே, அதை சரிப்படுத்தணும் உடனே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த கைட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் ஆராம்சியா பொறுத்து இரு, ஏனென்றால் ஒரு பிறவியை முடித்து விட்டு வந்த பிறகு எவ்வளவோ சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி வந்திருக்காங்க இல்லையா, உடனே இன்னொரு பிறவிக்கு போக கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த கைட்ஸ் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஏன் அவங்க அவசரப்படுறாங்கிற ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டுல கூட பார்க்கலாம் நம்ம இல்லையா. இப்போ ஒரு ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ குறிப்பாக நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால அந்த வேர்ல்ட் கப் ஃபுட்பால் மேட்ச் நடந்தது, வேர்ல்ட் கப் நடந்தது. அதுல இங்கிலாந்து டீம் ஃபைனல்ஸுக்கு வந்துட்டாங்க. ஃபைனல்ஸ்ல வந்து அந்த ஃபுல் கேமே ஆடி அதுல எல்லாம் ஒன்னும் தோக்காம கடைசியில அந்த பெனல்டி ஷூட்ல வந்து தோத்துட்டாங்க. அந்த பெனல்டி ஷூட் அடிச்ச அந்த ஒரு ஒரு பிளேயர், அந்த ஃபுட்பால் பிளேயர், அந்த வீரர், அந்த அவருக்கு என்ன மாதிரி இருந்திருக்கும், என்ன மாதிரி இருந்திருக்கும்னா, ஐயையோ இதை வந்து நான் கொஞ்சம் கூட அந்த ஆங்கிள் அப்படி போயிட்டேனே, அதனால தான் வெளியில போயிடுத்து, அந்த ஆங்கிள கொஞ்சம் குறைச்சு அடிச்சிருந்தா அது கோலுக்குள்ள போயிருக்குமோ, இல்லாட்டா அதை வந்து நம்ம அவன் அவன் தடிச்சிருக்க முடியாதே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அவருக்கு அப்படியே அதை ரீப்ளே பண்ணிட்டே இருக்கும். ஏன்னா அதை உடனே திருப்பி செய்யணும், அந்த மேட்சை திருப்பி ஒருக்கும் ஆடினா என்ன மாதிரி இருக்கும்னு இந்த மேட்ச் திருப்பி திருப்பி கண்ணு முன்னால போகும். அப்ப அதை சரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவசரம் தோணும் பாருங்க. அதே மாதிரிதான் அந்த ஆன்மாக்களுக்கு சில ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கல, அந்த பாடத்தை கத்துக்கல, அந்த வா அந்த அந்த பிறவியை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற உணர்வு வர்றப்போ அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்பாங்களாம் அந்த கைட்ஸ்ட. அவங்க தான் சொல்லுவாங்களாம், நீங்க ரெஸ்ட் பண்ணணும், ஏன்னா அவசரத்துல ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, நீங்க அதை ரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த பாடத்தோட சேர்த்து இன்னொன்னையும் கொண்டு வர மாதிரி கூட ஏதாவது பிளான்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் அந்த ஆன்ம திட்டம்ங்கிறது அது ஒரு நிறைய பிளானிங் நடக்கும் அதுல. அப்ப அதுல என்னென்ன மாதிரி விஷயங்களை பார்ப்பாங்கன்னு சொன்னா, அந்த ஆன்மா வந்து யாராக பிறக்க போகிறோம், அதாவது ஆணாகவா பெண்ணாகவா, இல்லாட்டி திருநங்கை சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரியா அப்படி. அதுக்கப்புறம் யார் நமக்கு பெற்றோர்களா இருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துல முக்கியமான நபர்கள், சகோதர சகோதரிகள், அதுக்கப்புறம் கிட்டடி சொந்தக்காரங்க அந்த மாதிரி இது, அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கை துணை யார வரப்போறாங்க அப்படின்னு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த நாட்டுல போய் பிறக்க போறோம், அதுக்கப்புறம் எந்த மாதிரி ஒரு உடல் நமக்கு வரப்போறது, அதாவது பெர்ஃபெக்ட் பாடியா, நல்ல ஒரு ஹெல்த்தியான பாடியா, இல்லாட்டி கொஞ்சம் வியாதி உள்ள உடலா, இல்லாட்டா குருடு செவிடு, அப்புறம் வந்து கொஞ்சம் அந்த பிசிக்கலி சேலஞ்சஸ் அப்படிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உடலா, இதெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பணக்கார வீட்டுல பிறக்கிறோமா, இல்லாட்டி கஷ்டப்பட்ட ஒரு ஏழை வீட்டுல பிறக்கிறோமா, என்ன மாதிரி தொழில் செய்யப்போறோம், இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் அவங்கள பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னதை பார்ப்பாங்கன்னா, என்ன பாடத்தை முக்கியமா கத்துக்கணும் அந்த அந்த ஜென்மத்துல, அதாவது அந்த சோல் குவாலிட்டி, அதாவது சோல் அந்த பாடத்துக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள், நிறைய பாடங்கள் இருக்கு தானே. அதுல ஒரு குறிப்பாக இப்ப வந்து ஒரு பா ஒரு ஒரு வாழ்க்கையில வந்து அந்த நம்பிக்கை, அஹ் தன்னம்பிக்கை மட்டும் இல்ல, மற்றவர்களை நம்பிக்கை, பிரபஞ்சத்துல ஒரு நம்பிக்கை அப்படி. அதுக்கப்புறம் அந்த அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை பத்தி வரலாம். அதுக்கப்புறம் அன்பு, கருணை, அப்புறம் உதவி செய்யும் மனப்பான்மை, அதுக்கப்புறம் தைரியமா இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த செல்ஃப் லவ், அதுவும் ஒரு முக்கியமான, சில சமயம் இந்த செல்ஃப் லவ் இல்லாம இருக்கிறதுனா அதை பத்தி கத்துக்கணும்னு நினைப்பாங்க. அன்கண்டிஷனல் லவ்னு சொல்ல நினைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பீஸ் அண்ட் ட்ராங்குலிட்டி, அதுக்கப்புறம் அஹ் நன்றி உணர்ச்சி, இப்படி எம்பத்தி, அதாவது மற்றவர்களோட வாழ்க்கையில நடக்கிறத அவங்களுக்கு மற்றவருடைய பொசிஷன் நம்மளை வச்சு பார்த்து என்ன மாதிரி இருக்குங்க அந்த புரிதல் வர்றதுக்காக இருக்கிற மாதிரி பொறுமை, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஷேரிங், அப்போ பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை படிச்சுக்கணும்னு சொன்னா ஒரு பெரிய குடும்பத்துல பிறக்கிறது அந்த மாதிரி. அப்புறம் வந்து கோஆப்ரேஷன், அதுவும் ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆப்ரேஷன் பண்றது, ஓப்பன் மைண்டா இருக்கிறது, இப்படி எல்லாம் மன்னிக்கும் தன்மை, இப்படி நிறைய நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது இல்லையா. அதுல வந்து என்ன குவாலிட்டியை நம்ம இந்த இந்த ஜென்மால கத்துக்க போறோம். ஒன்று ஒன்று மட்டும் இல்லை, ஒன்று ரெண்டு குவாலிட்டி, ரெண்டு மூணு கூட இருக்கலாம். அந்த மாதிரி எதை பத்தி நம்ம கத்துக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸா பார்ப்பாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது என்னன்னா, ஒரு சரி ஒரு வாழ்க்கை இருக்கிறோம்னு சொன்னா இந்த நாட்டுல பிறக்க போறோம், அதெல்லாம் டிசைட் பண்ணா அந்த வாழ்க்கையில என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கணும், மெயின் இவெண்ட்ஸ், அந்த மெயின் இவெண்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில என்ன என்ன வர்றப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பாடத்தை கத்துக்கிறோம். அப்போ உடல்நிலையில வியாதி உள்ளது, அது ஒரு இவெண்ட் இல்லையா? அப்புறம் வந்து பிசிக்கலி சேலஞ்சா இருக்கிறது. அதுக்கு நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பிசிக்கலி சேலஞ்சா இருந்தா நம்ம அதை பராமரிக்கிறோம், அந்த மாதிரி, அதாவது அன்கண்டிஷனல் லவ் கொடுக்குறோம், அது அந்த மாதிரி உணர்வுக்கு அப்படி ஒரு நிகழ்வு இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிற மாதிரி, ட்ரக்ஸ், ஆல்கஹால், இப்படி நிறைய மிஸ்கேரேஜ், அபார்ஷன், அப்புறம் ஒரு கொடுமையான ஒரு குடும்ப வாழ்க்கை, இப்படி ஒரு இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு இருக்கலாம். அப்புறம் ஆன்மீக பாதையில போற மாதிரியும் வாழ்க்கையில அமைஞ்சு கொள்ளலாம். மன மன கோளாறு, ஆஹ் இப்படி இப்படி நிறைய விஷயங்கள். அப்ப வந்து அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட சொன்னா வந்து நம்ம என்னென்ன மாதிரி நிகழ்வை ஃபேஸ் பண்ண போறோம்னு சொன்னா, ரிலேஷன்ஷிப்ல வந்து நம்மளுடைய குடும்பத்தார்களோட எப்படி நம்ம வந்து ப்ராப்ளம்ஸ் வரப்போறது, அதுல இருந்து நம்ம என்ன பாடத்தை கத்துக்க போறோம், நம்ம வெளியில வேலை செய்யற இடத்துல மேனேஜரோட என்ன மாதிரி ப்ராப்ளம் போறோம், அதுல இருந்து என்னத்தை கத்துக்க போறோம், இப்படி எல்லாம் எல்லாம். ஈவன் அவங்க என்ன சொல்றாங்க, ரேப் கூட ஒரு ஒரு நிகழ்வாக பிளான் பண்ணிக்கிட்டு தான் வருவாங்களாம் அப்படின்னு. ஏன்னா அப்படி அது அந்த அதை கூடவா சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாக்க, ஏன்னா அந்த அதுல வர்றதுல அதுல கான்சிக்வன்ஸ் வர்றது பாருங்க. ஒரு ஒரு பெண்ணுக்கு அப்படி நடந்ததுன்னு சொன்னா அந்த அந்த இதுல வந்து அந்த பெண் வந்து என்னத்தை கத்துப்பானா, எம்பவர்மெண்ட், அந்த ஃபீமேல் எம்பவர்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதுல இருந்து மீண்டு வந்து இப்படி எனக்கு நடந்த இந்த கொடுமை ஒருத்தருக்கும் நடக்கவே கூடாது, இந்த உலகத்துல இது வந்து நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி எல்லா பெண்களுக்கும் குரல் கொடுத்து இதை வந்து கோர்ட்ல கொண்டு போய் அதை நிரூபித்து அந்த அந்த மாதிரி ஒரு தவறு செய்யறவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லணுங்கிறதுக்காக சில பேர் இந்த ரேப்ங்கிற விஷயத்த மூடி மறைச்சிருவாங்க. அப்போ இதை ஏன் சூஸ் பண்றாங்கன்னா, இப்படி மாதிரி ஒரு பாதை, ஒரு ஒரு இது இந்த மாதிரி ஒரு நல்லது உலகத்துக்கு நல்லது வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளை கூட அப்படி அந்த மாதிரி விஷயங்களை சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமே, இதை யார் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதுக்கு தான் அவருக்கு ஒரு விளக்கத்தை சொன்னேன். அப்ப இந்த மாதிரி இப்படி எல்லாம் இவ்வளவு டீட்டெயில்ஸும் சூஸ் பண்ணுவாங்க. ஆனா இதெல்லாம் வந்து பொதுவாக அவங்க என்ன மாதிரி வாழ்க்கையை எடுக்க போறாங்க, அதுல என்னத்தை கத்துக்க போறாங்கிறது அவங்களுடைய அந்த ஆன்ம பரிணாம வளர்ச்சியையும் பொறுத்தது. அப்போ ஒரு இன்ஃபன்ட் சோல், பேபி சோலா இருக்கிறவங்க சில சில பாடங்களை தான் கத்துக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் முதிர்ந்த ஆன்மாக்களா வர்றவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம கர்மாவை கொஞ்சம் கழிக்கணும், அதுவும் இல்லாம கொஞ்சம் அந்த ஒரு கஷ்டமான ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதுல இருந்து உள்ள அனுபவத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வாழ்க்கையில அவங்க செய்யறது, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிறது அவங்களுடைய குணத்தை பொறுத்தது. அதாவது ரஜோ குணத்துல இருக்காங்க, தமோ குணத்துல இருக்காங்களா, சாத்வீக குணத்துல இருக்காங்களா, அப்படியெல்லாம் பொறுத்தது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கிறது. அப்போ அதுல எக்ஸ் கரெக்டா அது துல்லியமாக என்ன காரணத்துல எது நடக்குது அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்திருக்குது. ஏன்னா அந்த அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் எல்லாத்தையும் நம்ம முழுக்க ஆராய்ந்து பார்க்கறதுக்கு நமக்கு முடியாது. இப்ப இப்படியாக ஒரு பிளான, ஒரு டீட்டெயிலான ஒரு பிளானை போட்டுக்கிட்டு தான் இந்த ஆன்மாக்கள் வந்து இந்த வாழ்க்கை இந்த ஒரு ஆட இதுல பிறக்கிறாங்க. இப்போ ஒரு சில ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு வேணா பார்ப்போமே. இப்போ முதலாவதாக ஒரு ஒருத்தர் இருக்கார், டேவிட்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுப்போம். அவர் வந்து பூமிக்கு வராரு. அந்த என்ன என்ன பாடத்தை கத்துக்க போறாருன்னு சொன்னா ஆஹ் செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படிங்கிறத கத்துக்க போறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த கேஸ் ஸ்டடிஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆன்ம திட்டத்துல இவ்வளவும் இருக்குது, அதுக்கப்புறம் ஃப்ரீ will அப்படிங்கிறதும் கொடுக்கப்படும். அந்த ஃப்ரீ வில்னா என்னதுன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த அந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள், மேஜர் நிகழ்வுகள் எல்லாம் இந்த இந்த இது நடக்கும். அஹ் அதுல வந்து நம்ம என்ன மாதிரி அதை ஹேண்டில் பண்றோம், அஹ் அதுல இருந்து என்ன பாடத்தை கத்துக்கிறோம்னு சொன்னாக்க, ஃப்ரீ வில்னா அது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதே மாதிரி தான் நடக்கும் இல்ல, நம்ம என்ன மாதிரி ரியாக்ட் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்தது. அப்போ அந்த ஒரு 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 எடுத்துக்காட்டுல இது என்ன மாதிரின்னு பார்ப்போம். அப்போ டேவிட்னு ஒருத்தர் பிறக்கிறார். அவர் கத்துக்க வேண்டிய பாடம் செல்ஃப் கான்பிடன்ஸ், அப்புறம் வந்து தன்னுடைய ரைட்ஸுக்கு நிக்க வேண்டிய அந்த குணம், ஸ்டாண்டிங் ஃபார் your rights அப்படிங்கிற மாதிரி குணம் வச்சுக்கோங்க. அவர் நல்ல படிச்சவர், நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்குது, அவர் வேலை செய்யறார். அந்த வேலையில வந்து அந்த மேனேஜர் வந்து இவரை எப்போதும் குத்தம் குறை சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப இவருடைய செய்யற வேலையில அப்ரிஷியேட் பண்றது குறைவு. இவர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா அதை மத்தவங்களுக்கு முன்னால சுட்டி காட்டி இவரை கொஞ்சம் அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் அவர் நடக்கிறார் அப்படின்னு. இதுதான் அந்த நிகழ்வு. அவர் கத்துக்க வேண்டிய பாடம் self confidence, standing for your rights. அது அவர் நிகழ்வு வந்து இந்த மேனேஜரோட இது. அப்போ இந்த நிகழ்வு நடக்கிறப்போ இதுல வந்து இவர் ரெண்டு விதமா ஹேண்டில் பண்ணலாம். இப்போ முதலாவது ஒரு சினாரியோ பார்த்தோம்னா, இப்படி மேனேஜர் வந்து எப்படிலாம் நடக்கிறப்போ இந்த இவர் டேவிட் வந்து அந்த ஆன்ம திட்டத்தின் படி போகல அப்படின்னு சொன்னா அவர் என்ன சில சமயம் இந்த ஒரு ஆப்ஷன் எடுப்பார். உங்களிடம் எல்லோரிடம் வந்து மிக்க மிக்க நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.